இனிமே பொது போக்குவரத்துக்கு மக்கள் தனித்தனியா டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அது மட்டும் இல்லாம மணிக்கணக்கா வரிசையில டிக்கெட் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணணுன்ற சிரமமும் இருக்காது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஏன்னா இந்தியாவிலேயே முதல் முறையா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்னை மாநகர பேருந்து, லோக்கல் ட்ரெயின்ஸ், மெட்ரோ இது எல்லாத்தையும் இணைக்கும் ஒரே செயலியா சென்னை ஒன் ஆப்பை இன்னைக்கு அறிமுகப்படுத்தி இருக்காங்க. ஒரு நகரம் ஒரு டிக்கெட், அதாவது ஒன் சிட்டி ஒன் டிக்கெட் என்ற அம்சம் தான் இந்த முயற்சியோட கருவாம். இப்போ அந்த ஆப்ல டிக்கெட் புக் பண்றீங்க அப்படின்னா அந்த ஆப்ல வர குறியீடு மூலமா நம்ம சென்னை மாநகர பேருந்து, Chennai metro train, local train இது எல்லாத்தையும் ஒரே ஆப் மூலமா நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்க முடியும். டிக்கெட் புக் பண்றதுக்காக பல ஆப்புகளை நம்ம பயன்படுத்திட்டு வரோம் இது வரைக்கும். இனிமே அந்த பல ஆப்புகளெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த சென்னை ஒன் ஆப்பை நம்ம பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஆப்ல இருக்க ரியல் டைம் அப்டேட்ஸ் மூலமா நம்ம பயன்படுத்த போற பஸ்ஸோ ட்ரெயினோ எங்க இருக்கு, எப்ப வரும், எப்ப கிளம்பும் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். இது மூலமா நம்ம முன்னாடியே பிளான் பண்ணி கிளம்புறதுக்கு ஈஸியா இருக்கும். யூபிஐ மற்றும் பிற டிஜிட்டல்கள் கட்டணங்கள் மூலமா இந்த ஆப்ல இருந்து நம்ம டிக்கெட்டுகளை பெற முடியும். இது மூலமா நம்ம டிக்கெட் கவுண்டர்கள்ல இருக்கிற கூட்ட நெரிசல் குறையும். இந்த ஆப் தமிழ், ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகள்ல உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆப் ஆண்ட்ராய்டு மற்றும் iOS ஆப்புகளிலும் செயல்படும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முதல் போக்குவரத்து செயலியாக இந்த ஆப் அமைய உள்ளது அப்படின்னு அதிகாரிகள் பெருமிதம் கொள்கின்றனர். அது மட்டும் இல்லாம பொது போக்குவரத்து சேவையில புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் இந்த செயலி மக்களோட வாழ்க்கையை மேலும் எளிதாக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆப் பயன்பாட்டுக்கு வரதுனால மக்கள் பொது போக்குவரத்தை அதிகமா பயன்படுத்துவாங்க அப்படின்னு அதிகாரிகளால நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம மக்கள் பொது போக்குவரத்தை அதிகமா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க அப்படின்னா தனியார் போக்குவரத்து கம்மியாகும். இது மூலமா டிராபிக்கும் காற்று மாசும் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒருங்கிணைந்த தளமான chennai one app ஒரு கேம் சேஞ்சரா இருக்கும் அப்படின்னு கருதப்படுது. இந்த ஆப்பை சென்னை ஒருங்கிணைந்த நகரம் போக்குவரத்து ஆணையம், அதாவது CUMTA தான் உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்கள் இந்த ஆப்பை தொடங்கி வைத்தாரு. சென்னை ஒன் ஆப்பை எப்படி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிளே ஸ்டோர்ல சென்னை ஒன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் அலோ கொடுத்துக்கோங்க. கெட் ஸ்டார்ட் போயிட்டு நம்ம மொபைல் நம்பரை லாகின் பண்ணிக்கலாம். ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்ணால் நமக்கு லாகின் ஆகும். நம்ம லொக்கேஷன் ஆக்சஸ் பண்ணால் தான் நம்மளால் டிக்கெட் புக் பண்ண முடியும். ஆப் ஓப்பன் பண்ணால் ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும்.
BUS, TRAIN, METRO நமக்கு எந்த சேவை தேவையோ அதுக்குள்ளே போயிட்டு நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். நமக்கு என்னென்ன பஸ் ரூட் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத இந்த சர்வீஸ் மூலமாக நம்ம செக் பண்ணிக்கலாம். லைவ் நம்ம புக் பண்ண பஸ் வந்து எந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம புக் பண்ண டிக்கெட் நமக்கு காட்டும் ஹிஸ்ட்ரியில். இது வந்து நம்மளோட ப்ரொஃபைல், நம்ம பேமெண்ட் பண்ணது இதெல்லாம் நம்ம இதில் இருக்கும். நம்ம மற்ற ஆப்பில் இப்போ பைக் டாக்ஸியோ ஆட்டோவோ காரோ புக் பண்ணுற ஆப் வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஆப்பில் நம்ம எப்படி புக் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதுவும். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு பஸ் டிக்கெட் புக் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம எந்த இடத்துல இருந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னு. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஈக்காட்டு தாங்கல் அம்பாள் நகர்லேருந்து கிண்டிக்கு நான் டிக்கெட் புக் பண்ணுறேன். நமக்கு லோட் ஆகி டிக்கெட் ப்ரைஸ் காட்டும், பஸ் நம்பரோட நமக்கு காட்டும். அடுத்து என்ன பஸ் வரப்போகுது, டீலக்ஸா, மகளிர் இலவச பேருந்தா, எல்லாமே நமக்கு இதில் டீட்டெயிலாக காட்டும். அடுத்தடுத்து எவ்வளோ மினிட்ஸ்க்கு பஸ் இருக்குது அப்படின்ற ஒரு டைம் டேபிளோட நமக்கு காட்டும். நம்ம இப்போ டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். டிக்கெட்டோட வேலிடிட்டி வந்து 6 hours வரைக்கும் எனக்கு காட்டுது. அதாவது நம்ம டிக்கெட் பே பண்ணதுக்கப்புறமா டிக்கெட் நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த டிக்கெட்டோட வேலிடிட்டி வந்து 6 hours. இப்போ நம்ம புக் பண்ணிக்கலாம். புக் பஸ் அப்படின்னு கொடுக்கும்போது நமக்கு பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் காட்டும். இப்போ நம்ம வந்து எந்த இதில் வந்து பே பண்ண போகிறோம், எந்த பேங்க் மூலமாக, எந்த UPI மூலமாக நம்ம பே பண்ண போகிறோம் அப்படின்றத கேட்கும். பேமெண்ட் ஆப்ஷன் முடிஞ்சதுமே நமக்கு அந்த ஆப்பில் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் வந்ததுக்கு அப்புறமா டிக்கெட் நமக்கு வந்துடும். இப்போ நம்ம இந்த டிக்கெட்டை ஸ்க்ரீன்ஷாட்லாம் எதுவுமே எடுக்க முடியாது. நம்ம ஆப்குள்ளே வந்தவுடனே கீழே ஹோம், சர்வீஸ், லைவ் பக்கத்தில் டிக்கெட் இருக்கும். அதில் தான் நம்ம டிக்கெட்டை எடுக்க முடியும். பஸ்ஸில் போனதுக்கப்புறம், பஸ் ஏறினதுக்கப்புறமா பஸ் கண்டக்டர்கிட்டயோ இல்லை பஸ்லேயோ அந்த பஸ்ஸுக்கான OTP இருக்கும். அதை நம்ம என்டர் பண்ணோம் அப்படின்னா இந்த டிக்கெட் ஆக்டிவேட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இந்தியாவிலேயே முதல் முறையாக அனைத்து பொது போக்குவரத்து திட்டங்களையும் ஒரே ஆப் மூலமாக இணைக்கும் ஒரு முன்னோடி திட்டமாக இது அமைஞ்சிருக்கு. நீங்களும் இன்னைக்கே டவுன்லோட் செய்து பயன்பெறுங்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.